நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் சற்று முன் அரசு ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை உயர்வு, தமிழ்நாடு அரசு Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது? தமிழ்நாடு அரசு தரப்பில் வந்து எந்தெந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஊக்கத்தொகை உயர்வு வழங்கப்படுகிறது, எப்பொழுது முதல் இந்த ஊக்கத்தொகை உயர்வு வழங்கப்படும், இதற்கான வழிமுறைகள் என்ன, முன்பு இருந்த தொகையை விட தற்போது எவ்வளவு கூடுதலாக உயர்த்தப்பட்டுள்ளது, இதன் மூலமாக என்ன வகையான நன்மைகள் கிடைக்கும், என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, புதிய விதிமுறைகள் எதுவும் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூட எல்லா டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசு துறையில் அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும், பண்டிகை கால முன்பணம், அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பொங்கல் போனஸ் பற்றிய அறிவிப்புகளும் அது சார்ந்த தகவல்களும், பென்ஷன் உயர்வு, அரசு ஊழியர்களுடைய சம்பளம் உயர்வு உத்தரவுகளும் அது பற்றிய தகவல்களையும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கை தமிழ்நாட்டில் சிறப்பாக மற்றும் திறமையான போக்குவரத்து சேவையை பொதுமக்களுக்கு வழங்குவதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் முக்கிய பங்காற்றுகின்றன. தற்போது சுமார் ஒரு லட்சம் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள், தமிழ்நாடு போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம், பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகியவற்றின் பணிபுரியும் போக்குவரத்து கழகங்களில் பணியாளர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொண்ணூற்றி ஒரு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ரூபாய் எண்பத்தி ஐந்து வீதமும், நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள் மற்றும் அதற்கு மேல் ஆனால் இருநூறு நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வீதமும், இருநூறு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ரூபாய் அறுநூற்றி இருபத்தி ஐந்து வீதமும் பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும். இந்த உத்தரவின்படி அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களின் பணிபுரியும் ஒரு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து நூற்று இருபத்து மூன்று போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு ஆறு கோடியே பதினான்கு லட்சத்து தொன்னூற்று இரண்டா இரண்டாயிரம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு சி மற்றும் டி பிரிவு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் பொங்கல் பரிசு தொகை மூன்றாயிரம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசும் அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து தற்போது போக்குவரத்து துறை அரசு ஊழியர்களுக்கு இந்த அறிவிப்பு தமிழக அரசு வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம், பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகியவற்றின் பணிபுரியும் போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி பணியாளர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒரு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் நூற்றி ஐம்பத்தோரு நாட்களுக்கு குறைவாகவும், அதேபோல் எண்ப நூற்றி ஐம்பத்தோரு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் இருநூறு நாட்களுக்கு குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு குறிப்பிட்ட சில வகைகளில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வீதமும் இருநூறு நாட்களுக்கு அறுநூற்றி இருபத்தி ஐந்து வீதமும் பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் எனவும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு.
இந்த தகவல்கள் பற்றி, இந்த ஊக்கத்தொகை உயர்வு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.